Welcome to Smart Cooking with Ramya. இன்றைக்கி முழுக்க முழுக்க ரேசன் அரிசியை மட்டும் பயன்படுத்தி சாஃப்டான பஞ்சு போல் இட்லி எப்படி செய்கிறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். கொஞ்சம் கூட ரேசன் அரிசியோட வாசனையே வராது. இட்லியும் நல்லா பர்பிள் கலரில் இல்லாமல் நல்லா ஒயிட் கலரில் இருக்கும். இதுக்கு நிறைய சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாம் சொல்லியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் கரெக்டாக புரியும். நீங்கள் ஒரு தடவை செஞ்சும் போதே பர்ஃபெக்டாக வந்துடும், எந்த விதமான மிஸ்டேக்கும் இல்லாமல். இனிமேல் கடைகளில் காசு கொடுத்து இட்லி அரிசி வாங்க வேண்டியதே இல்லை. வாங்க இதை எப்படி ஈஸியாக ரொம்ப டேஸ்ட்டாக செய்யறது அப்படின்னு பார்த்துடலாம். இதுக்கு நான் ரேசன் அரிசி எடுத்து வச்சுருக்கேன். முழுக்க முழுக்க ரேசன் அரிசியை மட்டும்தான் பயன்படுத்த போகிறோம். நீட் அரிசி இருக்கும் பாருங்கள், அந்த அரிசியை வந்து நான் இன்றைக்கி எடுத்திருக்கேன். ரேசன் அரிசிலேயே குண்டு அரிசி, நீட் அரிசி ரெண்டுமே நமக்கு தருவாங்க. அதில் இன்றைக்கி நான் எடுத்திருக்கிறது நீட்டமாக இருக்கும்ல, அந்த ரேசன் அரிசி தான் எடுத்திருக்கேன். 4 டம்ளர் அளவு ரேசன் அரிசியை, ரேசன் புழுங்கல் அரிசியை நம்ம எடுத்துக்கலாம். அளவுகள் ரொம்பவே முக்கியம். அளவுகள் கரெக்டாக எடுத்துக்கோங்க, அப்போ தான் நமக்கு கரெக்டாக வரும். 4 டம்ளர் அளவு ரேசன் புழுங்கரிசி எடுத்துட்டேன். 1 டம்ளர் அளவு ரேசன் பச்சரிசி. எல்லாமே தலை நிறைக்க அளந்திருக்கேன். அளவுகள் ஒரே டம்ளரில் ஒரே மாதிரி மெஷர் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் இட்லி நமக்கு சாஃப்டாக பஞ்சு போல் கிடைக்கும். அடுத்து ரொம்ப முக்கியமான விஷயம் அரிசி கழுவுறது தாங்க. அரிசியில் தண்ணி ஊற்றிட்டு நல்லா இந்த மாதிரி தேய்ச்சி தேய்ச்சி ஒரு 2 தடவை கழுவி எடுத்துக்குங்க. இந்த மாதிரி தேய்ச்சி கழுவும் போது தான் அந்த வாசனை எல்லாம் நமக்கு போகும். ரேசன் அரிசியில் இருக்கிற அந்த வாசனை போகிறதுக்காக தான் இந்த அளவு நம்ம கழுவுறோம். சரியாக கழுவலை அப்படின்னா ரேசன் அரிசி வாசம் இட்லியிலேயும் தோசையிலேயும் நமக்கு ரேசன் அரிசி வாசம் அடிக்கும். சாப்பிட்றதுக்கும் சிலருக்கு வந்து ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். அதனால் இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி கழுவிக்கிங்க. 2 கையும் வச்சு தேய்ச்சி கழுவுறதுனாலும் உங்கள் விருப்பம்தான். 2 தடவை கழுவுனதுக்கப்புறமா ஒரு அரை கைப்பிடி அளவு இந்த அளவு உப்பு வந்து போட்டுக்குங்க. உப்பு போட்டுட்டு மறுபடியும் தண்ணி ஊற்றிக்குங்க. மறுபடியும் தண்ணி ஊற்றி நல்லா கை வச்சு நல்லா பிசைஞ்சு பிசைஞ்சு தேய்ச்சி தேய்ச்சி கழுவணும். அப்போ தான் அதில் இருக்கிற அந்த வாசனையும் போகும், நமக்கு இட்லி வந்து நல்லா ஒயிட் கலர்லேயும் கிடைக்கும். இதில் முக்கியமான விஷயமே கழுவுறது தாங்க. கண்டிப்பாக கல்லுப்பு போட்டு இந்த மாதிரி தேய்ச்சி கழுவணும். உப்பு போடுறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு 2 தடவை தண்ணி ஊற்றி கழுவுங்க. உப்பு போட்டதுக்கப்புறம் 3 தடவை இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி தேய்ச்சி தண்ணி ஊற்றி கழுவணும். மொத்தமாக ஒரு 5 தடவை இந்த மாதிரி நீங்கள் தேய்ச்சி கழுவுனீங்க அப்படின்னா பளிச்சுன்னு அதில் இருக்கிற எல்லா அழுக்குமே போய் நமக்கு சுத்தமாக இருக்கும். பாருங்கள், நல்ல வித்தியாசம் தெரியும் உங்களுக்கு.
இந்த அடுத்து தண்ணியை ஊற்றி ஒரு 5 மணி நேரம் நம்ம இதை ஊற வச்சுக்கலாம். தண்ணி நல்லா இந்த ஒயிட் கலரில் வர அளவு 5 தடவை தேய்ச்சி கழுவுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்து உளுந்து ஒரு டம்ளர் அளவு தலை நிறைக்க அளந்து எடுத்துக்குங்க. இதையும் ஒரு 2 தடவை கழுவிட்டு ஊற வச்சுக்கலாம். அரிசியும் தலை நிறைக்க தான் நம்ம அளந்து எடுத்திருக்கோம். அதனால் உளுந்தும் தலை நிறைக்க அளந்து எடுக்கணும். அரிசி தலை தட்டி அளந்து எடுத்திங்கன்னா உளுந்தும் தலை தட்டி அளந்து எடுத்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவு வெந்தயம் சேர்த்துட்டு இதையும் நம்ம வந்து ஊற வச்சிடலாம். அரிசி உளுந்து ரெண்டையும் ஒரு 5 மணி நேரம் நல்லா ஊற வச்சு எடுத்துக்கலாம். 5 மணி நேரத்துக்கு அப்புறம் உளுந்தை மறுபடியும் ஒரு தடவை கழுவிட்டு எடுத்து வச்சுருக்கிறேன். மொத்தமாக உளுந்தை ஒரு 3லேருந்து 4 தடவை கழுவணும்னா போதும். உளுந்தை நல்லா ஒரு 5 மணி நேரம் கண்டிப்பாக ஊற வச்சு எடுத்துக்கோங்க. கிரைண்டரை கழுவிட்டு ஓட விட்டுட்டு நம்ம உளுந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து நல்லா இதை ஒரு 3/4 மணி நேரம் ஆட்டி எடுக்கணும். உளுந்து நல்லா பொது பொதுன்னு ஊறி வர்ற அளவு நம்ம அரைச்சி எடுக்கணும். இதுவும் முக்கியமான ஸ்டெப் தான். பாருங்கள், உளுந்து நல்லா சாஃப்டாக கிட்டத்தட்ட நான் ஒரு 3/4 மணி நேரம் ஓட விட்ருக்கேன். நல்லா பஞ்சு போல் புசு புசு புசுன்னு இந்த அளவு நல்லா உளுந்து வந்து ஓடணும். அப்பப்போ தேவைப்படும் போது இடையில இடையில தண்ணி தெளித்து இந்த அளவு நல்லா சாஃப்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இந்த உளுந்து மாவையும் தனியாக ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சிடுறேன். எடுத்து வச்சுட்டு அரிசியை மறுபடியும் ஒரு 2 தடவை நல்லா கழுவி எடுத்துக்குங்க. ஊற வைக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம 5 தடவை கழுவி எடுத்துருக்கோம். அதுக்கப்புறம் ஒரு 2 தடவை கழுவி எடுத்துக்குங்க. இந்த மாதிரி கருப்பரிசி எல்லாம் இருந்துச்சு அப்படின்னா அதை எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிவிட்டு சேர்த்துக்குங்க. 1 2 தான் இருக்குன்னா பிரச்சனை இல்லை. மறுபடியும் ஒரு 2 தடவை நல்லா கழுவும் போது தான் நமக்கு வந்து இட்லி ஒயிட்டாக கிடைக்கும். அந்த ரேசன் அரிசி வாசனைலாம் இல்லாமல் இருக்கும். இட்லி தோசை ரெண்டுக்குமே இந்த மாவை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். சூப்பராக இருக்கும். தண்ணியை வடிச்சிட்டு எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள், 2 தடவை கழுவிட்டு இதையே இப்போ நம்ம கிரைண்டரில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துக்கலாம். அரிசி அரைக்கிறதும் முக்கியமான விஷயத்தை நம்ம ஃபாலோ பண்ணணும். நல்லா அரைச்சிட்டு செக் பண்ணும்போது லைட்டாக ரவை பதத்தில் மாவு இருக்கணும். ரொம்ப வலுவலு வலுன்னு நைஸாகவும் இருக்கக்கூடாது, குரணை மாதிரியும் இல்லாமல் லைட்டாக இந்த மாதிரி ரவை பதத்தில் மாவை வந்து ஓடினதும் எல்லாத்தையும் வலிச்சு எடுத்துடலாம். இப்போ எல்லாத்தையும் எடுத்துகிட்டு கொஞ்சமாக கிரைண்டர் கழுவுன தண்ணியும் இதில் சேர்த்துருக்கிறேன் நான். மாவு ரொம்பவே திக்காக இருந்துச்சு அப்படின்னு கிரைண்டரும் கொஞ்சம் கழுவி தண்ணி இதில் சேர்த்துருக்கேன். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்குங்க. இந்த மாவுக்கு தேவையான அளவு. கடை மாவுலலாம் உப்பு சேர்க்காம தருவாங்க. நமக்கு இந்த மாவில் உப்பு சேர்த்து தான் நம்ம கலந்து வைக்கிறோம்.
இல்லை அப்படின்னா எடுத்துட்டு நம்ம வந்து உப்பு சேர்த்து நல்லா அடித்து கலக்கும்போது இட்லி வந்து கல்லாட்டாயிரும். அதனால மொத்த மாவுலேயும் ஒரே தடவையில் இந்த மாதிரி உப்பு போட்டு கலந்து வச்சுக்கோங்க. ஒரு ஒரு தடவை இட்லி ஊற்றும் போதும் மாவை தனியாக எடுத்து கலக்காமல் இந்த மாதிரி செய்யும்போது தான் நமக்கு எல்லா தடவையிலுமே இட்லி சாஃப்டாக கிடைக்கும். இல்லை அப்படின்னா 2 நாள் கழித்து இட்லி ஊற்றும் போது உப்பு போட்டு கலந்து நல்லா அடித்து கலந்தீங்க அப்படின்னா இட்லி வந்து கல்லாட்டம் இருக்கும். அதனால் இந்த மாதிரி நல்லா கை வச்சு தான் கலக்கணும். கரண்டியெல்லாம் வச்சு கலக்காமல் கை வச்சு நல்லா கலக்கி எடுத்துக்கோங்க. மாவு ரொம்ப தண்ணியாட்டமும் இல்லாமல் திக்காகவும் இல்லாமல் கரெக்டான கன்சிஸ்டன்சியில் வீடியோவில் காமிக்கிற மாதிரி கலந்து எடுத்துக்கோங்க. மாவு நிறையா இருந்துச்சுன்னா 2 பாத்திரத்தில் மாற்றி வச்சுக்கோங்க. ஒரு பாத்திரத்தில் இருக்கிறது தீர்ந்ததுக்கு அப்புறம் தான் அடுத்த பாத்திரத்தில் இருக்கிறது எடுத்து யூஸ் பண்ணுற மாதிரி பார்த்துக்குங்க. எனக்கு கம்மியாக தான் இருந்துச்சு, அதனால் ஒரே பாத்திரத்தில் எடுத்து வச்சுட்டேன். 8 மணி நேரம் நல்லா புளிக்க வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து இட்லி ஊற்றுறதுலேயும் முக்கியமான விஷயம் நம்ம ஃபாலோ பண்ணணும். இந்த மாதிரி பொறுமையாக ஜென்டிலாக கலக்கணும் மாவை. நம்ம வந்து மாவு புளிக்கிறதுக்காக கலந்த பாருங்கள், நல்லா கை வச்சு கலக்கிறது. அந்த மாதிரி மாவு புளிச்சதுக்கப்புறம் கலக்கக்கூடாது. இந்த மாதிரி பொறுமையாக ஒரு தடவை கலந்து விட்டுக்குங்க. துணியை நல்லா ஈரம் பண்ணிவிட்டு தண்ணியில் போட்டு ஈரம் பண்ணிவிட்டு புழிஞ்சிட்டு இட்லி ஊற்றுங்க. அப்போ தான் இட்லி வந்து துணியிலெல்லாம் துளி கூட ஒட்டவே ஒட்டாமல் வரும். அடுத்து முக்கியமான விஷயம், இட்லி பாத்திரத்தில் தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் இட்லி ஊற்றி வச்சுக்கலாம். முன்னாடியே ஊற்றி வைக்கக்கூடாது. 8லேருந்து 10 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். இட்லி வேகிறதுக்குள்ளே 5 நிமிஷத்துலேயே செய்கிற மாதிரி ஈஸியான டேஸ்ட்டான ஒரு சட்னியும் பார்த்துடலாம். பாத்திரத்தில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்குங்க. 2 பெரிய சைஸ் வெங்காயத்தை கட் பண்ணி இதில் சேர்த்துக்கலாம். மீடியம் சைஸ் தக்காளி ரெண்டையும் கட் பண்ணி இதில் சேர்த்துக்குங்க. காரத்திற்கு ஏற்ப 4 வரமிளகாய் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மல்லித்தழை சேர்த்துக்குங்க. நிறையா சேர்த்தாலும் டேஸ்ட்டு வேறு மாதிரி இருக்கும், சேர்க்கலைனாலும் டேஸ்ட்டு நல்லா இருக்காது இந்த சட்னிக்கு. கொஞ்சமாக மல்லித்தழை சேர்க்கும்போது டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். எல்லாத்தையும் இந்தளவு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்து ஆற வச்சு அரைச்சிக்கலாம் மிக்சியில். சைட்லேயே இட்லியும் நமக்கு வெந்துருச்சு. 8 நிமிஷத்துக்கு அப்புறம் இந்த மாதிரி செக் பண்ணி பாருங்கள். தண்ணியில் கை வச்சுட்டு அடுத்த இட்லியை தொட்டு பார்க்கும்போது ஒட்டாமல் வரணும். இட்லியை ஒரு தட்டத்தில் மாற்றிட்டு பின்னாடி இந்த துணியில் கொஞ்சம் லைட்டாக தண்ணி தெளிச்சிங்க அப்படின்னா சுத்தமாக ஒட்டவே ஒட்டாது. துணியில் இட்லி ஒட்டாமல் வரும். பாருங்கள் நீங்களே. இதுதான் இட்லி ஒட்டாமல் வர்றதுக்கு ஃபஸ்ட்டு தண்ணியில் நனைச்சிட்டு இட்லியை ஊற்றணும். துணியை தண்ணியில் நனைச்சிட்டு இட்லியை ஊற்றணும். அடுத்து வந்து இட்லி எடுக்கும்போது கொஞ்சம் தண்ணி தெளித்து எடுக்கணும். அப்போ நமக்கு கரெக்டாக வந்துடும். இப்போ சட்னியை நம்ம தாளிச்சிக்கலாம். தேவையான அளவு நல்லெண்ணெய் சேர்த்துக்குங்க. அரை ஸ்பூன் அளவு கடுகு பொரிஞ்சதுக்கப்புறமா கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்குங்க.
கருவேப்பிலை பொரிஞ்சதும் நம்ம அரைச்சி வச்சுருக்கிறத சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா கலந்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இட்லியும் ரெடி, சட்னியும் ரெடி. ரொம்பவே சூப்பராக இருக்கும். இனிமேல் நம்ம அரிசியை கடையில் காசு கொடுத்து வாங்க வேண்டியதில்லை. ரேஷனில் போடுற அரிசியை வச்சு செம்ம சூப்பராக இட்லி ரெடி பண்ணிடலாம். நிறையா டிப்ஸு சொல்லியிருக்கேன். அது எல்லாத்தையும் நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணினீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு டைம்லேயே பர்ஃபெக்டாக உங்களுக்கு வந்துடும். நம்ம கரெக்டாக ஃபாலோ பண்ணலைன்னா கரெக்டாக வராது. ஊற வைக்கிறது, கழுவுறது, அரைக்கிற பக்குவம், மாவை கலக்கிறது, துணி வந்து தண்ணியில் நனைச்சிட்டு அதுக்கப்புறமா இட்லி ஊற்றுறது, இது எல்லாமே முக்கியம். ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.